ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று கொழுப்பு அதிகமாவதால் ஏற்படும் சிக்கல்களை பற்றி பார்க்கலாம். கொழுப்பு மனிதனுக்கு மிக இன்றியமையாத ஊட்டச்சத்துக்களில் ஒன்று என்பதில் கருத்து வேறுபாடே இல்லை. ஆனால் இது அளவில் அதிகமாகும் போது உடலுக்கு மிகுந்த கேடு விளைவிக்கக்கூடியது. உடல் பருமன் என்பது பெரும்பாலும் அதிக உணவு உண்பவர்களிடையேதான் காணப்படுகிறது. எடுத்துக்காட்டாக உருளைக்கிழங்கு சிப்ஸையும் முந்திரி பருப்பு வறுவலையும் சாக்லேட்டுகளையும் ஐஸ்கிரீமையும் எடுத்துக்கொள்வோம். இவைகளில் இருக்கும் கொழுப்பின் அளவை கணக்கிட்டால் நம் கலோரிக்கு தேவையான மிக அதிகமாகவே உண்பது தெரிய வரும். ஒவ்வொரு கிராம் கொழுப்பும் ஒவ்வொரு கிராம் மாவு பொருள் அல்லது புரதத்தை விட இரண்டே கால் மடங்கு அதிக கலோரி சத்து கொண்டது. ஒரு கிராம் கொழுப்பு ஒன்பது கலோரி தருகிறது. ஆனால் ஒரு கிராம் புரதம் அல்லது மாவு பொருள் தருவதோ நான்கு கிராம் தான். அடிப்படையாக இரண்டு வகை கொழுப்புகள் உள்ளன. அவை நிறை செறிவுற்ற கொழுப்பு, நிறை செறிவுறாத கொழுப்பு. பெரும்பாலும் நிறை செறிவுற்ற கொழுப்புகள் திட வடிவிலேயே உள்ளன. அநேகமாக இவை விலங்குகளிடமிருந்தே பெறப்படுகின்றன. தாவர எண்ணெய்களில் திரவ வடிவிலேயே இருக்கின்ற நிறை செறிவுறாத கொழுப்பு செயற்கை முறையில் ஹைட்ரஜனேற்றம் செய்யப்படும் போது நிறை செறிவுற்ற கொழுப்பாக மாறி திட வடிவை அடைகிறது. நிறை செறிவுற்ற கொழுப்புகள் இரத்த நாளங்களில் எளிதாக படிந்து விடுகின்றன. இதனால் உயர் இரத்த அழுத்தமும் இதயத்தாக்கும் ஏற்படுகின்ற வாய்ப்பு அதிகரிக்கிறது. பசும்பாலிலும் இவ்வகை நிறை செறிவுற்ற கொழுப்பு ஏறக்குறைய ஏழு சதவீதம் இருக்கிறது. பசும்பால் வளரும் குழந்தைகளுக்கு ஏற்றது. இதே போன்று முட்டையும் நிறை செறிவுற்ற கொழுப்பு மிகுதியும் கொண்ட ஒரு உணவு. வளரும் குழந்தைகளுக்கு இது அவசியம் தேவை எனலாம். நிறை செறிவுறா கொழுப்பை ஒற்றை நிறை செறிவுறா கொழுப்பு எனவும் பல்நிறை செறிவுறா கொழுப்பு எனவும் இரு வகையாக பிரிக்கலாம். இவற்றில் எது நல்லது என்னும் சர்ச்சை தொடர்கிறது.
ஒற்றை நிறை செறிவுறா கொழுப்பு இதயத்தாக்கை தவிர்க்கும் என்று கூறப்படுகின்ற அதே நேரத்தில் இது பித்தப்பை கற்களை உண்டு பண்ணக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே இருவகை கொழுப்பும் கலந்த உணவுகளை உண்பதே சிறந்தது. மீன் எண்ணெயில் மற்றொரு வகை கொழுப்பு இருக்கிறது. இது மற்ற எல்லாவித கொழுப்புகளையும் விட சிறந்தது என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மீன் உண்ணுகின்ற பழக்கமுடைய சமூக மக்களிடையே இரத்த நாள நோய்களும் இதயத்தாக்கும் மிக குறைவாகவே ஏற்படுகிறது என்பது தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. மரக்கறி உணவிலும் பிற ஊட்டச்சத்துக்கள் மிகுந்து காணப்படுகின்றன. ஏறக்குறைய புலால் உணவில் காணப்படுகின்ற எல்லா வகை புரதங்களையும் மரக்கறியிலிருந்தும் பெற முடியும். பல வகை காய்கறிகளும் தானியங்களும் பயறுகளும் சேர்ந்த சமச்சீர் உணவை உண்ணுகின்ற போது அனைத்து புரதங்களும் கிடைக்கின்றன. நாம் உண்ணுகிற உணவில் உள்ள கொழுப்புதான் நமது உடலில் கொழுப்பு கோளங்களை உண்டு பண்ணுகின்றன என்பதை உடல் பருமன் மிக்கவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அதிக கொழுப்பினால் வாழ்நாள் குறைகிறதோ இல்லையோ, இரத்த நாள நோய்கள், இதய நோய்கள், நீரிழிவு, பித்தப்பை கற்கள் போன்ற நோய்கள் இவர்களை எளிதாக தாக்குகின்றன. மேலும் இந்த அதிக எடையை தாங்குகின்ற இடுப்பு மற்றும் கால் மூட்டுகள் விரைவில் தேய்ந்து வலுவிழந்து போகின்றன. உடல் கொழுப்பை குறைக்க ஒரே வழி உணவிலிருந்து இயன்ற மட்டும் கொழுப்பை குறைப்பதுடன் தீவிர உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதுதான். மிக அதிகமாக எடை உள்ளவர்கள் மருத்துவர் ஒருவரது கண்காணிப்பின் கீழ் வெரி லோ கலோரி டயட் என்ற குறைவான உணவு உண்ணும் முறையை மேற்கொள்ள வேண்டும்.
எங்களது இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.